Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்மளுடைய கொலுவை நிதானமாக பார்க்கலாம். முதல்ல பிள்ளையார்லேருந்து ஆரம்பிக்கலாம். மகா பெரியவா, மகா பெரியவா பிள்ளையாருக்கு தீபாராதனை காட்டுற படம். குலதெய்வம் காமாட்சி அம்மன். அடுத்து ராமர், ராம் தர்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம்தான் புதுசாக வெண்கலத்தில் ஒரு 2-3 செட்டு மட்டும் வாங்கியிருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன், லக்ஷ்மி தாயார், வாராகி அம்மன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஷியாமலா தேவி. இது நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னா காஞ்சிபுரம் மடத்தில் இந்த அம்பாளை வாங்கி அவள் வந்து மகாபெரிவா கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுத்தா. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. இந்த ஸ்வரூபம் எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடத்துக்குள்ளே இருக்க கோவில் கடையிலேயே நாம் வாங்கினோம். இது குட்டி பாலா மீனாட்சி அம்மன், லக்ஷ்மி தாயார், பிள்ளையார், லக்ஷ்மி, சரஸ்வதி, சிவன், கிருஷ்ணர். இது தசாவதார செட். இதுவும் இந்த வருடம் புதுசாக வாங்கினது. அப்படி வெண்கலத்தில் வாங்கக்கூடிய செட்டு. இது எல்லாமே பிள்ளையார். இதில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விதவிதமான பிள்ளையார். பிள்ளையார் கட்டிலில் படுத்துட்டு அப்படி ஜாலியாக பார்த்துன்னு இருக்கார். அடுத்து உட்டில் இலைப்பிள்ளையார், பளிங்கு கற்களில் செய்யப்பட்ட பிள்ளையார். இந்த கணபதி ஸ்வரூபம் ரொம்பவே விசேஷம். இது வந்து நம்ம மகாபெரிவா பூஜையில் கூட பார்த்துருக்கோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளையார். ஊஞ்சல்ல மகாபெரிவா, சிவன் சார், குலதெய்வம் ஆதிபராசக்தி. ரிலாக்ஸாக பிள்ளையார் படிச்சுட்டு இருக்கார். இது ராஜராஜேஸ்வரி செட்டு. அம்பாள் அருள் பாலிக்கிறா பாருங்கோ. லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாரோடையும். இது உலகளந்த பெருமாள். நம்ம உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு போனப்போ வாங்கினது. அந்த கோவிலையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். முப்பெருந்தேவியர், லக்ஷ்மி, சரஸ்வதி, காமாட்சி அம்பாள், வாராகி அம்மன், கலசம்.
அடுத்து இதில் நிறைய சித்தர்கள், நம்ம மகா பெரியவா, ராகவேந்திரர், குபேரர், சாய், ரமணர், விசிறி சாமியார், மகா பெரியவா, காமாட்சி அம்மன், பாலா, மகா பெரியவா. இது நமக்கு மகா பெரியவா அருளிய ஸ்லோகம். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர. அடுத்து விலங்குகள். நம்ம செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் அரிசி பருப்பு எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. ஸ்வஸ்திக் கோலம், ஹிருதய கமலம், இது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக பூ போடுறதுக்கு முன்னாடி எடுத்திருக்கேன். நம்ம காமாட்சி அம்மன் மகாமேரு ஸ்ரீசக்கரத்தில் இருந்து அருள் பாலிக்கிறார். இது ரொம்ப விசேஷம். இங்கே நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய காமதேனு தாயாருக்கான பூஜை. மகாபெரியவா, திருப்பதி ஏழுமலையான். இது பார்த்தேன் அப்படின்னா மகாபெரியவாளுடைய ஸ்வரூபம் அப்படியே நமக்கு என்ன அழகாக இருக்கார் பாருங்க. அம்பாள், அம்பாளுக்கு கொண்டை போட்டிருக்கோம். ஸ்வஸ்திக் கோலமும் வச்சாச்சு. மகாபெரியவா, சிவன் சார் மகாபெரியவா, ஆதிசங்கரர், மகாபெரியவா பாதுகா தரிசனம். சாய், மகா பெரியவாளும் சிவன் சாரும். இந்த பக்கமும் மகா பெரியவாளும் சிவன் சாரும். இங்கே அணையா விளக்கும் ஏற்றி வச்சாச்சு. குபேரரும் இருக்கார். எல்லாருமா நவராத்திரியில் நம்ம ஆத்து கொலுவில் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டியது எல்லாமே கிடைக்கும். Thank you.